ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு முன்பு இது போன்ற திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றதே இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றதில் இருந்து காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், இலவச மகளிர் பேருந்து திட்டம் என இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது. எந்த மாநிலத்திலும் இது போன்ற திட்டங்கள் செயல்படுத்துவது இல்லை. அப்படிப்பட்ட முதலமைச்சராக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி செய்து வருகிறார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்த தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நச்சாந்துப்பட்டியில் அப்பகுதியில் உள்ள பல்வேறு கிராம ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். மேலும் இந்த முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் இந்த முகாமை தொடங்கி வைத்து பேசிய தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறுகையில், தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தமிழ்நாடு முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பு தமிழ்நாட்டில் பல்வேறு நல்ல திட்டங்கள் கிடையாது. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் மகளிருக்கான இலவச பேருந்து, அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் சேரும் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், தற்பொழுது மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் துவங்க இருக்கிறது. காலை உணவு திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம் என பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பொறுப்பேற்பதற்கு முன்பு இது போன்ற திட்டங்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. ஏன் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் செயல்படுத்துவது போல் எந்த மாநிலத்திலும் திட்டங்கள் கிடையாது. எனவே இது போன்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தை நகர்ப்புறம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து நடத்தி வந்தாலும் கிராமப்புறங்களில் மக்கள் பயனடையும் விதத்தில் தற்பொழுது பல்வேறு பஞ்சாயத்துக்களை ஒன்று சேர்த்து பல்வேறு துறை அதிகாரிகள் பொதுமக்களை நேரடியாக சந்தித்து உங்களுடைய மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு எட்டப்படும் அல்லது ஒரு மாதத்திற்குள் அதற்கான தீர்வு குறித்து தகவலை உங்களுக்கு தெரிவிப்பார்கள். எனவே இது போன்ற நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும். இங்கே கொடுக்கும் மனுக்கள் முறையானதாக இருந்தால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். நீர் புறம்போக்கு உள்ளிட்ட பகுதிகளில் வீடு கட்டுவதற்கு பட்டா வேண்டும் என நீங்கள் மனு கொடுத்தால் அது போன்ற மனுக்கள் பரிசீலிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். எனவே இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசினார். மேலும் வயதான முதியவர்கள் உள்ளிட்ட பலரும் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியிடம் தங்களுடைய மனுக்களை கொடுக்கும் பொழுது அந்த மனுக்கள் குறித்து அவரிடம் பணிவாக பேசி உடனடியாக அவர்கள் கொடுத்த மனுக்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த நிகழ்வில் அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தீர்வு கண்டு மக்களுடைய குறைகளை போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மக்களுடன் முதல்வன் என்கின்ற இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எதை மக்களும் பலனடைய வேண்டும். முதல்ல வந்து நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி பகுதிகளிலே இந்த திட்டம் மிக சிறப்பாக அமல்படுத்தப்பட்டது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய கிராம பகுதிகளிலே வசிக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த திட்டத்திலே பலனடைய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஊராட்சி பகுதிகளுக்கும் இன்றைக்கு விரிவ விரிவுபடுத்தப்பட்டு தமிழகத்தினுடைய ஊராட்சி பகுதிகளிலே வசிக்கின்ற நம்முடைய பொதுமக்களும் இந்த மக்களுடைய முதல்வன் திட்டத்தின் மூலமாக அரசினுடைய சலுகைகளை, நன்மைகளை இந்த முகாம் மூலமாக பெற வேண்டும் என்பதற்காக இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே அதிகாரிகள் எனக்கு அனைத்து துறையிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய கோரிக்கை மனுக்களை ஆன்லைன் வாயிலாக இங்கே செலுத்தி அதன் மூலமாக தீர்வு காண வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
தையல் நாயகி மாரியப்பன் லெம்பலக்குடி, வைத்தி சுப்பையா லெம்பலக்குடி. அனைத்து மனுக்களும் அந்தந்த துறைகளுக்கு பதினைந்து துறையிலிருந்து இங்க ஆள் வந்திருக்காங்க. நீங்க உங்களுக்கு என்ன குறையோ அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்களை ஆன்லைன்ல பதிவு செஞ்சுட்டு அது உட்காருங்க. உங்களுடைய அனைத்து மனுக்களுமே வந்து தமிழ்நாடு அரசு.